அறுபது மாவட்ட செயலாளர்கள் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக பேசி வருகிறார்கள். சட்டசபை தேர்தல் நெருங்கிவிட்டது. ஏழு மாதங்களே இருக்கக்கூடிய நிலையில் இன்னமும் எடப்பாடியின் ஈகோவின் காரணமாக அவரது செயல்பாடுகள் அதிமுகவின் தோல்வியை மட்டும்தான் பெற்றுக் கொடுக்கும், வெற்றியை ஒருபோதும் தேடி தராது. அதிமுக யார் வேண்டுமானாலும் கூட்டணியை வைத்துக் கொள்ளலாம். ஆனால் தென் மாவட்டங்களிலும் கோவை மண்டலத்திலும் அதிமுக வெற்றி அடையாது. அங்கு இருக்கக்கூடிய தொண்டர்கள் எடப்பாடியின் மீது கடும் கோபத்தில் இருப்பதாக அறுபதற்கு மேற்பட்ட மாவட்ட செயலாளர்கள் தற்பொழுது அதிமுகவின் அவைத்தலைவர் தமிழ்மகன் உசைன் அவர்களிடம் தெரிவித்துள்ளனர். அதாவது கோவை மண்டலத்தில் செங்கோட்டையன் அவர்களுக்கு ஆதரவாகவும், தென் மாவட்டங்களில் சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன், வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் இவர்களுக்கு ஆதரவாகவும் தொண்டர்கள் பெருமளவில் இருப்பதால் அந்த மாவட்டங்களில் பல்வேறு தொகுதிகளில் அதிமுக சார்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்களால் நியமனம் செய்யக்கூடிய வேட்பாளர்கள் பெரிய தோல்வியை தான் தழுவார்கள். இது வாக்கு வங்கிகளையும் பாதிக்கும். அதேபோல் மே சட்டசபை தேர்தலில் அதிமுக வெற்றியடையக்கூடிய அந்த வாய்ப்பையும் பாதிக்கும். தற்பொழுது இதிலிருந்து பாதுகாக்க வேண்டும் என்றால் மாவட்ட செயலாளர்கள் கூறுவது ஒன்றே ஒன்றுதான். அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒன்றிணைக்கக்கூடிய பணியில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இறங்கி வேலை செய்ய வேண்டும். இல்லை என்றால் தோல்விதான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்கு பிறகு தோல்வி அடைந்ததற்கு பிறகு அதிமுகவை ஒருங்கிணைத்தாலும் எந்த ஒரு பயனும் இல்லை. ஏனென்றால் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டில்தான் அடுத்த தேர்தலை நாம் பார்க்க வேண்டும். அதற்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மனம் மாற வேண்டும், அல்லது மூத்த நிர்வாகிகளும் மாஜி அமைச்சர்களும் எடப்பாடியை மனம் மாற வைக்க வேண்டும். அவரது பதவியாவது மாற்றி அதிமுக ஒருங்கிணைவதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். தொண்டர்களை காயப்படுத்தி அதிமுக வெற்றியடைய முடியாது என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதிமுகவின் உண்மையான தொண்டர்கள் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். மாவட்ட செயலாளர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக இருக்கிறார்களா அல்லது செங்கோட்டையன், ஓபிஎஸ், சசிகலாவிற்கு ஆதரவாக தற்பொழுது அறுபத்து மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்ட பலரும் ஆதரவாக இருப்பது அவர்களது தனிப்பட்ட முடிவா அல்லது எடப்பாடிக்கு எதிராக செயல்பட வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்களா? எடப்பாடி சிறப்பாக தான் செயல்படுகிறாரா என்பதை அதிமுகவின் உண்மையான தொண்டர்கள் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். இன்னும் ஏழு மாதங்கள் தான் இருக்கிறது. தமிழக மக்கள் ஏற்கனவே திமுகவின் மீது கடும் கோபத்திலும் அதிருப்தியிலும் இருப்பது குறிப்பிடத்தக்கது. இதை கச்சிதமாக அதிமுக பயன்படுத்தி மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை கொடுக்கக்கூடிய திட்டங்களையும் அதிமுகவின் ஆட்சியில் செய்த நலத்திட்டங்களையும் புதிய வாக்குறுதிகளையும் மக்களிடம் கொடுத்தால் நிச்சயம் வெற்றி உறுதிதான் என்று அறுபது மாவட்ட செயலாளர்கள் கூறியுள்ளனர்.